எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நீங்க எல்லாம் ஒத்து பார்க்கறத பார்த்தா நான் என்னமோ இங்க வந்து பாம்பு புத்துக்குள்ள கைவிட்டு பாம்பு பிடிக்கிறதுக்கு வந்த மாதிரி பாக்குறீங்க. இதெல்லாம் பாம்பு பிடிக்கிற நேரம் இல்லைங்கன்னா, கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல், இது என் லைஃப் ஸ்டைல் டைட்டில். பொதுவா வந்து காதலுக்கு அப்புறம் வர்ற மோதல் இருக்கு பாத்தீங்களா, அது நிலைக்காது, அது எப்பவுமே ப்ராப்ளம் தான். ஆனா மோதல் ஆயிட்டு அதுக்கப்புறம் வருது பாருங்களா காதல், அந்த காதல் மட்டும்தான் ஜெயிக்கும். இது உண்மை. நான் லவ் மேரேஜ் பண்ணவன் தான். முதல்ல எனக்கும் என் மிஸ்ஸஸுக்கும் முதல்ல மோதல் தான், அப்புறம்தான் காதல். எதுக்காக சொல்றேன்னா வாழ்க்கையுடைய அனுபவம் தான் அது. ஸோ மோதலில் வரும் காதல் என்னைக்குமே ஜெயிக்கும், அதுல எந்த சந்தேகமே கிடையாது. காதலிச்சுட்டு மோதல் வந்ததுன்னா அது பிரிஞ்சுதான் போகும். இந்த இடத்துல நான் வந்து ரவிக்குமார் கிளம்பி போயிட்டாரு. இந்த இடத்துல நான் ஒரு நடிகனா உங்க முன்னாடி வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். ஒரு நடிகனாக என்னை பிரபலப்படுத்தியதுக்கு ரெண்டு பேருக்கு நான் வந்து thanks சொல்லணும். ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அடுத்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். படையப்பா தான் எனக்கு வந்து வாழ்வு கொடுத்தது. ஒரு நடிகனாக என்னையும் இந்த படத்துல வந்து நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாரு ரங்கராஜ் சார். ரங்கராஜ் சார் எல்லாம் நான் வந்து அப்போவே கோவை தம்பி ஆஃபீஸ்லலாம் அப்பப்பெல்லாம் மீட் பண்ணுவோம். அப்பெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட்ல எந்த இயக்குனராகட்டும் எல்லாருமே பிரசாத் ஸ்டுடியோ, ஏவிஎம்ல, ஜெமினில இங்கேயே மீட் பண்ணுவோம். அந்த மாதிரி காலமெல்லாம் இப்போ போச்சு. ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆர்கே செல்வமணி சார், அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு கடின உழைப்பாளி. திரைப்படத்துறைக்காகவே இன்னைக்கு வரைக்கும் அவர் டைரக்ட் பண்றாரோ இல்லையோ, ஆனால் ஹோல் சினிமா இண்டஸ்ட்ரியை, அது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி காப்பாத்திட்டு இருக்காரு. அது மட்டும் உண்மை. அதற்காக போராடுவது வந்து இது பெரிய போராட்டம், அதெல்லாம் விளையாட்டல்ல. ஒரு தலைமை ஏற்று இத்தனாயிரம் பேருக்கு வாழ்வு கொடுத்துருக்காங்கன்னா செல்வமணி அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டணும். ரங்கராஜ் சாரை பத்தி சொல்லவே வேணாம். அன்னைக்கு பார்த்த மாதிரியே தான். ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். ஒரு ஷாட் வந்து கொஞ்சம் தப்பா பண்ணாலும் கூட ஒரு கோபம் வரும், உண்மையிலே கோபம் வரும். அதுக்கு ரீசன் என்னன்னா, சொன்னது என்ன, நீ என்னையா செய்யற மாதிரியே இருப்பாரு. ஆனா அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா ஒரு சீன் எடுக்கும் பொழுது நல்லா வரணும். இந்த படத்துல வந்து நான் என்ன கேரக்டர் பண்ணேன்னு நான் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தேன் உண்மையிலேயே இன்னைக்கு ஃபங்க்ஷனை கூப்பிடும்போது. அப்புறம் யோசிச்சா அப்புறம் ரீகலெக்ட் ஆச்சு. ஒரு ஒரு குடிச்சு போட்டு ஒரு லொல்லெல்லாம் பண்ற கேரக்டர் நளினின்னு தான் என்னுடைய ஒய்ஃபை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க.
என்ன ஏன் போட்டாருன்னு எனக்கு தெரியல ஒரு டைரக்டர். ஏன்னா எப்பவுமே இந்த மிரட்டுற வீட்டில் வந்து ஒய்ஃபு மிரட்டி புருஷங்கார சரண்டர் ஆகணும்னா புருஷன் ஒல்லியாக இருப்பான், ஒய்ஃப் வந்து நல்லா தடியாக இருப்பாங்க. ஒருவேளை அந்த மேட்சிங்கில் போட்டது இல்லை. பட் நளினி மேடம் வந்து இதில் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீகாந்த் அவர்களை பற்றி சொல்லவே வேணாம். இப்போ இந்த மத்தியானம் நான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது நண்பன் படம் ஓடிட்டு இருந்தது. அப்படியே மனுஷன் உட்காந்துருக்காருங்க, அதே மாதிரி கொஞ்சம் கூட மாறுதலே இல்லை. இதெல்லாம் வந்து காட் கிஃப்ட். அவர் தன்னுடைய உடலை வந்து நல்லா பக்குவமா நம்ம இதாக ஒரு நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கரெக்டாக இருக்காரு. பட்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், இந்த கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் படம் நிச்சயமாக வெற்றி பெறும். காரணம் இந்த பார்த்த ட்ரெய்லர் எப்படின்னா, இந்த படத்தோடைய போட்டோகிராஃபி தாமோதரனுக்கு வந்து ரொம்ப ஒரு thanks சொல்லணும். நல்ல சூப்பர் போட்டோகிராஃபி. இரண்டாவது, இந்த படத்தில் நடித்த எல்லாருமே சாம்ஸ் எல்லாம் வந்து கேட்கவே வேணாம். இங்கே மைக்கை பிடிச்சி என்ன லொல்லு பேசிட்டு இருந்தாரு அதே தான் ஷூட்டிங்ல அதே தான். ரமேஷ் கண்ணாவும் அப்படிதான். ஸோ அந்த யூனிட்ல பொறு இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகர்கள் நடிகைகளும் சூப்பராக பண்ணிருக்காங்க. ஹீரோயின் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இயக்குனர் அவருடைய கடமையை நல்லா செஞ்சிருக்கார். அதை விட அவர் வந்து ஒரு மாபெரும் வெற்றி இயக்குனர். ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் என்ட்ரி கொடுத்துருக்காருன்னா அதுக்கு ஒரே ரீசன் சொல்றேன். தமிழ் திரைப்படங்கள் இந்த கலைத்துறை இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு காரணம், நீங்க ஜோசியத்தை நம்புறீங்களோ இல்லையோ, நான் ஜோசியம்லாம் படிச்சவன், அதனால நான் சொல்றேன். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி தமிழ் திரை உலகத்தை மீண்டும் இமயமலை உயரத்துக்கு உயர்த்தும். அது எந்த படம் வந்தாலும் நல்லா போகும். நம்மளுடைய திரைக்கலைஞர்கள் அத்தனை பேருமே மறுபடியும் ஒரு ரவுண்டு கட்டுவாங்க, சூப்பரா ஹிட் அடிப்பாங்க. அதே போல இந்த படமும் மாபெரும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.